இந்த நம்பர்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க. நீங்கள் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இருந்தே நம்பிக்கையுடன் சொன்னீங்க, திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு எல்லாவற்றையும் மாற்றுவார், எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றுவார், அதுக்கான அதுக்கான வேலை திட்டம் திமுகவிடம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிட்டே இருந்தீங்க. இந்த இப்போ இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டின் மூலமாக இது நான்கு ஆண்டுகள் ஆட்சி முடிந்திருக்குது, இன்னும் ஒரு ஆண்டு ஆட்சி இருக்குது, அந்த அப்படியான ஒரு சூழலில் இந்த இந்த இதை பற்றியான உங்களுடைய கருத்து என்ன?
ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆன உடனேயே இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதலிடம் வந்தது இவருக்கு. ரெண்டாவது இடம் பினராயி விஜயன், சிபிஎம் கேரளாவுக்கு வந்தது. பினராயி விஜயன் ரெண்டாவது இடம் வர்றது ஒன்றும் சிறப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா கடந்த ஐந்தாண்டுகள் அவர் தான் ஆட்சி பண்ணார். அவர் ஆட்சி பண்ண மாநிலத்தில் திருப்பி அவர் முதல்வராக வந்து சில நலத்திட்டங்களை சிறப்பாக பண்ணிக்கிறதுக்கான, ஏன்னா ஏற்கனவே அஞ்சு வருஷம் அவர் ஆண்டு இருக்கிறதுனால அதை ஈஸியாக பண்ணிட முடியும்.
ஒரு பாதையை போட்டு வச்சுக்க முடியும்.
ஆமாம், இவர் வந்ததுங்கிறது அப்படி இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக எங்கள் திமுக ஆட்சி கிடையாது. சரி, வேறு ஒரு நாள் காமராஜர் ஆட்சி பண்ணாரா பரவாயில்லன்னாலும் அதுவும் இல்லை. மிக மோசமான ஒரு ஆட்சியை வந்து பத்தாண்டுகளில் பண்பாட்டு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் படு சீரழிவில் இருந்த ஒரு ஸ்டேட்டை தான் கைமாத்துறாரு. அப்படி கைமாற்றும் போது வெறும் அரசியல் ரீதியாக பண்பாட்டு ரீதியாகவும் சீரழிவு, பொருளாதார ரீதியாக சீரழிவாக மட்டும் இருந்திருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அதை விட பேராபத்தாக ரெண்டாவது கொரோனா வந்து உயிர்கொல்லியாக வந்து நிற்கிது. அப்போ ஆட்சி இங்கே ஏற்றுக்கும் போது மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுது. ரெண்டாவது கொரோனா வந்து ஒரு கொலைகார கொரோனாவாக இருந்தது, வந்தால் சாவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அரசு கையறு நிலையாக விட்டுட்டு போயிடுச்சு. ஒன்றுமே இல்லாமல் இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு இடம் இல்லை, ஹாஸ்பிட்டல் இடம் இல்லை, மக்களுக்கான காசு இல்லை, எதுவும் இல்லை, ஒரு விஷயமும் இல்லை. அப்போ அவர் வந்து ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களுக்கு. அன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக இருந்த தளபதி ஸ்டாலின் சொல்கிறாரு, வேலை இல்லை, கூலி வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு காசு, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுக்கறத ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னால் காசு இல்லை, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு மறுத்துட்டார். அப்போ இவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார், தேர்தல் வாக்குறுதியாக, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா மீதி நாலாயிரம் ரூபாய் நான் கொடுப்பேன்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்து அவர் போட்ட முதல் கையெழுத்து அந்த நாலாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுக்கு. அது எப்படி நிகழ்த்தினாருன்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு புரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி போகும்போது சும்மா போல, கொரோனா கொடுத்தாரு, கடன் வச்சாருன்னு மட்டும் கொள்ளை அடிச்சிட்டாங்க அவங்க. கடன் வாங்கி கொள்ளை அடிச்சு பல லட்சம் கோடி மேலே கடன் வச்சு எதுவுமே இல்லைங்க மாதிரி ஒன்றுமே இல்லாத பூஜ்ஜியத்திலிருந்து அவர் நாலாயிரம் ரூபாய் எப்படி எடுத்து கொடுத்தாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பொருளாதார நிபுணர்கள் வரைக்கும் பல பேருக்கு ஒரு ஆச்சரியமூட்டுற விஷயமா இருக்குது. இந்த நாலாண்டு சாதனையை அவர் முதலமைச்சர் ஆன உடனே துவங்கலை. மாற முதலமைச்சர் ஆவதற்கு ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாலேயே முதல் கொரோனா காலத்திலிருந்தே அவர் கையாள ஆரம்பிச்சிட்டார், தன் முதலமைச்சர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அன்னைக்கு இருந்த எடப்பாடி அரசு முதல் கொரோனா போது வந்து செயல்படவே இல்லை, மக்களை கைவிட்டுருச்சு. மக்கள் வேலைக்கு போனால் தான் சாப்பாடுங்கிற அளவுக்கு இருக்கும்போது ரேஷன் கடை இல்லை, எதுவுமே இல்லைன்னும் போது அப்போ என்ன பண்ணார், ஒரு எதிர்கட்சி தலைவராக வேடிக்கை பார்த்துக்கிட்டு எதுவும் செய்யலை எதுவும் செய்யலைன்னு கேட்க முடியாதுன்னும் போது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சுன்னா, அவங்க கட்சி ரீதியாக களத்தில் இறங்கி கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமில்லை எல்லா வீடுகளுக்கும் நிவாரணப் பொருட்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்தாங்க.
களத்தில் இறங்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது
எதிர்கட்சியா இருக்கும்போது வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்தாங்க. ஒரு அரசு செய்யற வேலையை அரசு கையறு நிலையா இருக்குது, ஒன்று உதவாத அரசா இருக்குதுங்கிறதுனால எதிர்கட்சியா நான் பாட்டுக்கு வீட்டில் கையை போட்டு சோப்பு போட்டு கழுவுன்னு இருக்க முடியாதுன்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், போனார். ஒவ்வொரு அதில் ஃபோன் நம்பர் வேறு கொடுத்தாங்க, ஏதாவது நெருக்கடியாக இருந்தால் கூப்பிடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பகுதியிலும் தொண்டர்கள்லாம் போனாங்க. இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே கொரோனாவுக்காக மக்களுக்கு வேலை பார்த்து உயிர் நீத்த சட்டமன்ற உறுப்பினர் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது.
ஆமாம்,
நிறைய பேர் வாழ்க்கையில் இருந்தாங்க, நிறைய பேர் செத்து போகும்னு தெரிஞ்சே போனாங்க. ஏன்னா அவ்வளவு மோசமான சூழலில் தான் அந்த வந்தார். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன பண்ணாருன்னா, அவர் வந்த உடனே கொரோனா எங்கே பாரு முதலமைச்சர் ஆன பிறகு அவலமாக இருக்குது, நாலாயிரம் பணம் கொடுத்துட்டாரு. ஆனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு இடம் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை, எங்கே பாரு மரண அவலமாக இருக்குது. அப்போ ட்ரீட்மெண்ட்டில் இடம் இல்லைன்னு கேட்டால் ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அதிகாரிகள் சொன்னபோது அவர் என்ன பண்ணார், எந்த அதிகாரியும் அவர் மாற்றலைங்க. அதே அதிமுக இருந்த அதே அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே, கலெக்டர், தாசில்தார் யாரையும் மாற்றல, அதே ஆட்களை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணார் வந்துட்டு இதில் வந்து பணம் ஒரு முக்கியம் இல்லை, மனம் தான் முக்கியம்னு முடிவு பண்ணி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், கொரோனா காலத்தில் வெளியே போகாதீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருங்க, கையை சோப் போட்டு கழுவுங்க, கொரோனா வந்துருச்சுன்னா அவரை தனிமைப்படுத்தி ஒரு ரூமில் கொண்டு போவாங்கலாம் சொன்னு சொல்லிட்டு இவர் ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் நடித்த காவல்கார படம் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கிங்க. ஆனால் வந்தவங்க வந்து ஒரு வீட்டில் அவரை தனிமைப்படுத்துங்க ரூமில், வேறு ரூமில்னு சொன்னால் இருக்கிறதே ஒரு ரூம் தாங்க வீடு. அந்த ஒரு சின்ன ரூமில் தான் அஞ்சு பேர் படுத்திருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி புள்ள கொட்டி அப்பா அம்மா எல்லாம் அங்கே தான் புழங்குறது. சமையல ஒரு மூணில் தான் நடக்குது. கொரோனா வந்தால் தனிமைப்படுத்தணும், எங்கே படுத்துறது? சுடுகாட்டில் தான் படுத்தணும். எங்கே படுத்துறது தனிமைப்படுத்த முடியும்? இப்போ ஒரு ஆளுக்கு வந்தாச்சுன்னா அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்கு வந்துடும். நடுத்தர வர்க்கத்திலே ஒரு ரூம் தான் இருக்குது, அதற்கு கீழே உள்ளவங்களுக்கு அதோட மோசமானது. அப்போ வந்தாச்சுன்னா எல்லாத்துக்கும் வருது. ட்ரீட்மெண்ட்டுக்கு இடம் இல்லை, மருத்துவமனையில் ஆக்சிஜனில் வீட்டிலே சாகுறாங்கன்னும் போது என்ன பண்ணார் முதலமைச்சர்? ஏன்னா நாமளே அப்போ கொரோனா காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கல. நம்ம உறவினர் இறந்து போயிட்டாலே வீட்டில் வயசானவங்கலேருந்து வீட்டிலே மாரல் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க, ஐயோ என்னால் போக முடியலையே, என் பெரியம்மா செத்து போச்சு, சித்தப்பா செத்து போச்சுங்கிற அவ்வளோ ஒரு அவல நிலையில் நம்ம அப்போ பாதுகாப்பாக இருக்கும்போது கொரோனா நோயாளிகளை ட்ரீட்மெண்ட் பண்ணுற மருத்துவர்களோ மருத்துவத்தில் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்களோ எப்படி அதை அவங்க அவங்க எப்படி போய் பார்ப்பாங்க? அப்போ அரசு நிர்வாகம் கலெக்டர் எப்படி போய் பார்ப்பார், மற்ற எப்படி பார்ப்பாங்கிறதுனால அது செயலிழந்து கிடந்தது. அப்போ முதலமைச்சர் என்ன பண்ணார், யாரும் செய்யாத ஒரு சா ஒரு விஷயம் என்ன பண்ணாருன்னா, இப்போ அரசு நிர்வாகத்தை நம்ம எழுப்பி விடணும்னா என்ன பண்ணணும்னா, இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு போய் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனை உள்ள நுழைஞ்சு, இதில் சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் உள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கிற கொரோனா வார்டுக்குள்ளே தன் உயிரை பணையம் வைத்து பார்த்த அடுத்த நிமிஷம் அரசு நிர்வாகம் எழுந்துருச்சு. கலெக்டர் ரோடுக்கு வந்துட்டார். முதலமைச்சர் கொரோனா நோயாளிகளை போய் பார்க்கிறார், நான் இருக்க முடியாதுன்னு கலெக்டர் வந்துட்டார், தாசில்தார் வந்துட்டார். ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் எழுந்து போன உயிரை பிடிச்சி இழுத்துச்சு. மருத்துவர்கள் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது அப்போ என்ன பண்ணாருன்னா, அவர் போய் கொரோனாவோட பார்த்தது சும்மா சாகசத்துக்காக பார்க்கல, அதை திருப்பி என்ன பண்ணார், அரசு நிர்வாகத்தை தட்டி விட்டோம்னா அந்த அரசு நிர்வாகம் வேலை பார்க்க ஆரம்பிச்சு. அதோட மக்கள் அப்புறம் அரசு நிர்வாகம் பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு போய் புருஷனை சேர்த்தாச்சு. கூட அட்டண்டராக போகிற அந்த அம்மா கூட போகிற துணைவியார் என்ன பண்ணுவாங்க, அவங்க வாசலில் தான் உட்காந்துருக்கணும். அவருக்கு மூணு வேளை சோறு ஹாஸ்பிட்டல் கொடுத்துறோம், இவங்களுக்கு யார் கொடுக்குது?
லாக்டவுன் எங்கேயும் கிடையாது, கையில் காசு கிடையாது, ஹோட்டல் கிடையாது, டீ கூட குடிக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க? உள்ளே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இங்கே வெளியே இருக்கிறவங்களுக்கு சாப்பிட முடியாது. அப்போ முதலமைச்சர் கேட்டார், இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு மருத்துவமனை வெளியே இருக்கிறாங்களே, அவங்க பட்டியல கொரோனாவில் சாகுறாங்களே, பட்டியலில் செத்துடுவாங்களேன்னு கேட்டால் வழி இல்லைன்னு சொன்ன போது அப்போ கூப்பிட்டார். அப்போ அறநிலைத்துறை அமைச்சர் கூப்பிட்டு கேட்டார், இப்போ நம்ம லாக்டவுன் தானே, கோயிலெலாம் மூடி இருக்கு, எல்லா கோயிலும் லாக்டவுனில் இருக்குது, கோயிலில் நம்ம அன்னதானம் போடுவோம்ல, ஆமாம், அந்த அரிசி பருப்புலாம் சும்மா தானே இருக்குது, சும்மா தான் இருக்குது, அதையெல்லாம் தூக்கி கொண்டாந்து அரசு மருத்துவமனையில் கொடுங்க. இனி ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலையும் கொரோனா காலம் முடியும் வரை அதுதான் கோயில்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க அரசு மருத்துவமனையில் மூ உணவு கொடுத்தாரு. அது என்ன பண்ணாருன்னா, அட்டண்டர்ஸை போனவங்களுக்கு மட்டும் இல்லை, தெருவோரங்களில் இருக்கிற பல பேர் உணவு உணவு பிச்சை எடுத்து சாப்பிட்றவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கான உணவாக வந்து பல உயிர்களை அப்படியும் பாதுகாத்து, அப்புறம் மருத்துவமனை ட்ரீட்மெண்ட்டுக்கு இடம் இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் இறந்து போகிற அவலத்தை பார்த்து என்ன பண்ணாருன்னா, மருத்துவமனையில் இடம் இல்லைன்னா அப்படியே சாக விட்டுற முடியாதுன்னு சொல்லி கல்யாண மண்டபத்தையால் மருத்துவமனையை மாத்துறாருங்க. எல்லா கல்யாண மண்டபத்தையும் மருத்துவமனையை மாற்றி, சமூக நலக்குழு மருத்துவமனையை மாற்றி, அங்கே ஒருத்தர் கூட வீட்டில் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆக்சிஜனை கொடுத்து இந்த செஞ்சார் பாருங்க. பின்னாலாம் விட்டுருங்க, இப்போ செஞ்சதெல்லாம் இந்த போர் நடவடிக்கை உலக நாடுகளில் யாருமே வளர்ந்த நாடுகளோட இத்தாலியில் பார்த்தா, அமெரிக்காவில் பார்த்தா ரோட்லலாம் கடந்தாங்க பார்த்தீங்களா. இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொரோனாவிலிருந்து பல, நீங்கள் நான் இருக்கிறேன், நீங்கள் இருக்கிற, நம்ம பல பேர் இன்னைக்கு ரெண்டாவது கொரோனாவில் பலியாகாமல் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா அன்னைக்கு இவர் வந்தது தான் காரணம். அன்னைக்கு இவர் முதலமைச்சராக வராமல் இருந்திருந்து அதிமுக தொடர்ந்திருந்தால் கொரோனாவில் பல பேர் செத்துருப்பாங்க இங்கே. அப்போ அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு சிறப்பாக செய்து அதுக்கப்புறம் தான் இந்த இலவச விஷயங்கள்னு சொல்லப்பட்டதெல்லாம் வந்தார். அதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைங்கிறது கொடுக்க நாளாச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு என்னென்ன பேச்சு பேசுனாங்க
இல்லை, அதுக்கு இடையில வந்து எடப்பாடி வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன
கிடையாது. அதில் இன்னொரு விஷயம் இருக்குது செந்தில். அதுக்கு முன்னால் கட்டன் பில்லா பேருந்து கொடுத்துட்டாரு. அப்புறம் ஆவின்க்கு வந்து பால் விலை குறித்தார். இன்னும் இப்போ இலவச திட்டம் இருக்கும்போது இவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க.
ம்
பாஜக காரர்கள்லாம் இலவசத்தை கொடுத்து நாட்டை சீரழிக்கிறீங்க, மக்களை வீண் பண்ணுறீங்கன்னு சொன்ன இவர்கள் தான் இன்னொரு பக்கத்தில் என்ன பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, நீ நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க எங்கன்னு கேட்டாங்க. கேஸ் போட்டது இவங்க தான் கொடுக்கக்கூடாதுன்னு. இந்த பக்கம் வந்து கொடுக்க மாட்டார் ஸ்டாலின், ஏமாத்திடுவார்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு. ஏன் ரெண்டு வருஷம் ஆச்சு? கையில் காசு இல்லை, நிர்வாகம் நடத்த முடியல. எடப்பாடியும் எடப்பாடி எடுத்துட்டு போயிட்டாரு. ஒன்றிய அரசு ஒரு காசும் கொடுக்கல. அப்போ எப்படி நிர்வாகம் நடத்துவது, எப்படி கொடுக்க முடியும்? அப்போ இது வந்து பொங்கலுக்கு ஒரு ஒரு வாட்டி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு விட்டுறதில்ல. வருஷம் வருஷம் ஒரு முறை கொடுக்குற அமௌண்ட் இல்லை, மாசம் மாசம் கொடுக்கணும். அப்போ மாசம் மாசம் கொடுக்கணும்னா கையில் காசு இருந்தால் தான் கொடுக்க முடியுங்கிறதுனால் ரெண்டு ஆண்டுகள் நம் பெண்களுக்காக இந்த தொகையை அவர் சேமித்தார். நிதியமைச்சர்கிட்ட கேட்டார், மின்சாரத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டார், இப்போ வணிகத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டார். ஒவ்வொருத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வாங்கி அந்த நிதிநிலை அறிக்கை அந்த ஆண்டு முழுக்க அந்த பணத்தை கொடுக்க முடியுங்கிற சேமிப்பு வந்ததுக்கு பிற்பாடு தான் அதை அறிவித்தார். அதை அறிவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கையில காசு இல்லை, கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, அவரும் கொடுக்கலன்னும் போது அதை உருவாக்கி கொடுத்தாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சார்ல, அதை வாங்குற ஒவ்வொரு பெண்களும் அவங்க மரணம் வரை கொடுப்பாரு. நீங்க அந்த அளவுக்கு அந்த ஸ்கீமை சிறப்பாக பண்ணி போயிருக்கிறாருல்ல. அதனால இவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற திட்டங்கள் எல்லாமே சிறப்பாக பண்ணுறாருன்னு சொல்லிடலாம். சிறப்பாக பண்ணுறதுக்கான சோர்ஸ் கிடையாதுங்க நமக்கு. அதுதான் அதில் ஆச்சரியம். நமக்கு ஒன்றிய அரசு, இணக்கமான ஒன்றிய அரசு இல்லை. எங்கேருந்து நிதியை அவர் கிரியேட் பண்ணுறாரு, எப்படி கொடுக்குறாருங்கிறது மீண்டும் மீண்டும் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பள்ளிக்கல்வித்துறைக்கு எவ்வளவு மோசமான விஷயங்களை, குறிப்பாக ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசின் மீது தன்னோட சங்கித்தனத்துக்கான தாக்குதலை எதன் மூலமாக தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை மூலமாக தான் தொடங்குது.
ஆமாம்
பள்ளிக்கல்வித்துறை மூலமாக தான் எல்லாமே செய்யுது. இந்தி திணிப்பை பள்ளிக்கல்வித்துறையில் கொண்டு வருது, சமஸ்கிருதத்தை திருப்பி அங்கே தான் கொண்டு வருது, அரசு பள்ளிகளை மூடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. எல்லா பண்பாட்டு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அது தீவிரமான போரை எங்கே பண்ணுதுன்னா பள்ளிக்கல்வித்துறை மட்டும் தான் பண்ணுது. இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க கொடுக்கலங்க. அதுக்காக போராட்டம் நடத்துச்சு. இது அன்பில் மகேஷ் வந்து மிக தீவிரமாக போராட்டம் நடத்தி தொடர்ந்து கொண்டு போனார். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் ஒன்றிய அரசோட பணம் கொடுக்கணும்னு சொல்லி. அது ரெண்டா ரெண்டு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் கொடுக்கணும்னா கொடுக்கல. ஆனால் கொடுக்கலங்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அதை அசிங்கப்படுத்துறது மாதிரி, ஒன்றிய அரசை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, கேவலப்படுத்துகிற மாதிரி, நீ கொடுக்காட்டி என்னையா நான் என் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்னு மாநில நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் அறிவிக்கிறாருங்க.
ஆமாம்
இதுதான் அவரோட சாதனை. நீங்கள் செஞ்சிடலாம், யார் வேணுமாலும் செஞ்சிடலாம், இருக்கிறதான எடுத்து செய்ய முடியும். கையிலையும் இல்லை, ஒன்றிய அரசும் கொடுக்கல. ஆனாலும் அவர் எப்படி கொடுக்குறாரு? அதே மாதிரி பெண்களுக்கான அந்த காசு பணம் கொடுக்குறாரு, அது கொடுக்குறாருலாம் சொல்லும்போது காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது கூட என்ன இந்த இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கிறாருங்க. என்ன அறிவிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட்டோ அறிவிக்கிறார். பெண்களுக்கு வந்து இல்லை ஒரு லட்சம் ரூபாய் ஆட்டோ ஓட்டுனாங்களா, ஒரு லட்சம் ரூபாய் இலவசம் அவங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு ஒன்று அறிவிக்கிறாருங்க. கையில் காசு இல்லை, ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு காசு கொடுக்கலன்னு சொல்லி.
ஆமாம்
அது போக வந்து மகளிர் சுய குழு சேர்ந்த பெண்கள் இன்னைக்கு இல கட்டணம் இல்லா பேருந்து போதில் நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க வந்து லக்கேஜ் கொண்டு போகிறத இலவசமாக கொண்டு போகலான்னு இன்னொரு திட்டத்தை அறிவிக்கிறார். இப்போ தொடர்ந்து நீங்கள் நேரடியாக பார்க்குற பிரம்மாண்டமான திட்டங்கள் தருது, அதன் துணை திட்டங்களாக ஏராளமானதை அறிவிக்கிறார். பள்ளிக்கல்வித்துறைக்கு காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காரு பாருங்க, அது ரொம்ப எக்ஸலண்ட்டு. நீங்கள் மதிய உணவு திட்டம் எவ்வளோ சிறப்பானதுன்னு சொல்கிறோமோ அதை விட பல மடங்கு உயர்ந்தது காலை உணவு திட்டம். ஏன்னா காலை உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலை உணவு வந்து ரொம்ப முக்கியம், அது குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமானது. கற்றல் குறைபாடு, ரத்த சோகை வர்றது, காலையில் சாப்பிடாம இருக்கிறதுனால தான் பல்வேறு பிரச்சனைகள். நான் பள்ளிக்கூடங்களில் பேசுகிற குழந்தைகளை நேரடியாக பார்த்துருக்கிறேன், போன ஆட்சியில் பேசியிருக்கும் போதே பார்த்துருக்கிறேன். சாப்பிட்றது கிடையாது அந்த குழந்தைங்க. அப்போ ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு போயிடுவாங்க. காலையில் அஞ்சு மணிக்கே கிளம்பி போயிடுவாங்க. அவங்க மண் வேலை ரோட்டில் இருக்கிற மண்ணை அள்ளி போட்டு அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா மேஸ்திரி டீ பன் வாங்கி கொடுப்போம், அதுதான் அவங்களுக்கு.
ஆமாம்
குழந்தைங்களுக்கு அது கிடையாது. ஒரு குழந்தைகிட்ட கேட்டேன், காலைல சாப்பிடலன்னா சுருண்டு படுத்துருந்தது, சாப்பிடல ஏன் வீட்டில் சா சோறு இல்லைன்னா, ஏன் சோறு இல்லைன்னா அப்பா அம்மா கூலி வேலைக்கு போயிட்டாங்க. சோறு எப்படின்னா மத்தியானம் ஸ்கூலில் போடுறது தான். மத்தியானம் ஸ்கூலில் எப்போ சோறு போடுவாங்கன்னே உட்காந்துருக்க குழந்தைகள் அரசு பள்ளியில் இருக்குது. அப்போ அந்த நேரத்துக்கு காலை உணவுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு காலை உணவு கொடுத்ததுக்கு பிற்பாடு இந்தியாவிலே குழந்தைகள் எண்ணிக்கை அதிகமாயிருக்கிறது மட்டும் இல்லை, கற்றலின் திரை கூடி இருக்குது, குழந்தைகள் ஆரோக்கியமாக மாறி இருக்கிறாங்க. அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா அதை தரமாக கொடுக்குறாரு.
தரமாக கொடுக்குறாரு. அதை எப்படி ஷெட்யூல் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவாக ஷெட்யூல் பண்ணுறாருங்கிறது மட்டும் இல்லை, அந்த குழந்தை உணவு ரொம்ப கவனம் எடுத்து சமைக்கணும். ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, பள்ளி விழுந்துச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அலட்சியமாக இருந்தால் குழந்தைங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாகும். அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் காலை உணவை சமைக்கணும்னா அதை யார் சமைப்பதுன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தையோட அம்மாவுக்கு தான் அங்கே வாய்ப்பு கொடுக்கணுங்கிறார். அப்போ தன் குழந்தை சாப்பிடணும் போது ஒரு தாய் அதோட அக்கறையாக செய்வாங்கங்கிறது ஒரு விஷயம்.
ஆமாம்,
இது குழந்தைகளுக்கான திட்டமாக தரலாம், இதுவும் பெண்களுக்கான திட்டம் தான். ஏன்னா காலையில் பெண்களுக்கு பெரிய வேலை என்ன தெரியுங்களா? வீட்டில் காலையில் குழந்தைங்களுக்கு என்ன சமையல் பண்ணி என்ன டிஃபன் கொடுக்குறது தான் பெரிய அக்கப்போரே. வீட்டில் இதை கொடுத்தா வேணாங்குது, அதை கொடுத்தா வேணாங்குதுங்கிறது ஒன்று, அதில் அவங்களுக்கு ரிலீஸ் ஆகுறாங்க. இன்னொன்று, காலையிலேருந்து இரவு வரை சமையல் கட்டில் இருக்கிற பெண்களை காலையில் என்ன பண்ணுறாரு, சமையல் கட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்து உட்கார வைக்கிறார். நீ ஹாயா இருமா, உங்க வீட்டுக்கார் பே பேப்பர் படிக்கிறார், நீ ஒரு பேப்பர் படி, குழந்தைக்கு நீ சமையல் பண்ண தேவையில்லைங்கிறது வைக்கிறார். அடுத்ததாக அதில் பொருளாதார லாபம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருல, அதை விடவும் மகளிர் கட்டண பேருந்தை விடவும் கூடுதலான லாபம் அதில் இருக்குது. ஏன்னா காலையில் நீங்கள் ஒரு நாலு பேருக்குள்ள சமையல் செய்யணும், டிஃபன் பண்ணணும்னா இட்லி சட்னி வைக்கிறீங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்றாங்க, குறைந்தது ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா செலவாகும் ஒரு குடும்பத்துக்கு, கேஸ்லேருந்து எல்லாமே. அது மிச்சம் அவங்களுக்கு. அப்போ நேரடியாக கொடுக்கறத தான் பார்க்குறாங்களே தவிர மறைமுகமாக பொருளாதார லாபமும் மறைமுகமாக பெண்களுக்கான இன்னொரு நன்மையும்னு பல்வேறு திட்டங்களை செய்கிறாரு பாருங்க. இது
இதனுடைய எதிரொலி தான் நம்பர்ஸாக வர்றதுங்கிறது.
இது என்னன்னா தனிநபர் வருமானத்தை எப்படி கூட்டியிருக்கு அப்படிங்கிறது இதுதான். அப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னா அந்த ஆயிரம் ரூபாய் சும்மா போல, அது தனிநபர் வருமானத்தை கூட்டுது, அந்த பெண்ணோட ஆரோக்கியத்தை கொண்டு வருது. ஒரு அம்மா கட்டணமில்லா பேருந்துல போய் பூ வியாபாரம் பண்றாங்க. முதல்ல பூ வியாபாரம் ஒரு பெருமாள் கோயிலில் பண்றாங்க, அன்னைக்கு வந்து சரியா கூட்டம் இல்லைன்னா இன்னொரு பக்கம் பிரதோஷம் நடக்குது சிவன் கோயில்னா அங்கே போனால் கூட்டம் வரும், அங்கே பண்ணிட்டு வருவாங்க. அப்போ என்னன்னா பஸ்ஸில் ஏறி இறங்கி ஐநூறுரூவா வியாபாரம் பண்ணவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பண்றாங்க. அப்போ தனிநபர் வருமானம் கூடுது. அப்போ வருமானம் கூடும்போது குடும்ப ஆரோக்கியம் கூடுது. அப்போ இப்போ ஒரு தாயை சம்பாரிச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த காசை மிச்சம் பிடிச்சி குழந்தைங்களுக்கு முட்டை வாங்கி கொடுப்பாங்க, ஒரு நான்வெஜ் வாங்கி கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று சாப்பிட வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கல்ல. குழந்தை ஆரோக்கியமாக வருது, தனிநபர் வருது, சமூகத்துக்கு அரசுக்கான சுமை வந்து குறையுது, நேரடியாகவும் மறைமுகமாகவும். ஆனால் திரும்பி இந்த மாதிரியான விஷயங்களை பல்வேறு விஷயங்களை நம்ம நீண்டு நிறைய பேசிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் வருது. நம்மை காக்கு நாற்பத்தெட்டுன்னு எல்லா திட்டங்கள்லையும் இவர் ஏதோ மாயாஜாலம் தெரிஞ்ச ஒரு மாதிரி சூ மந்திரகாளிங்கிறாரு, ஏதோ ஒரு திட்டத்தை நிறைவேற்றுறாரு. அவங்க ஒன்றுமே கொடுக்கல, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டே இருக்குது இல்லை. இது ஒரு சிறப்பு. ஆனால் அந்த ஒரு ஆண்டு பண்ணார் பாருங்க, அந்த ஒரு ஆண்டு அவர் சமாளிச்சதுனால மீதி மூணு ஆண்டெல்லாம் அவருக்கு பிரச்சனை கிடையாது.
இருபத்தொன்று முதல் இருபத்தி ரெண்டு வரை
அந்த ஒரு ஆண்டு கொரோனா கொடூரம், கொரோனாவை முடிச்சுட்டு அமைச்சர்கள் எல்லா அமைச்சருக்கும் அந்த துறை யார் அமைச்சர் எம்எல்ஏ எம்பின்னு யாராக இருந்தாலும் கொரோனா வேலை பாருன்ட்டார். எல்லாரும் ஒரே வேலை தான். அதை முடிச்சுட்டு மூச்சு விட்டாங்க எல்லாரும். மூச்சு விட்டா மழை வெள்ளம், பெருமழை வெள்ளம், மழை வெள்ளம் வேலை பார்த்தாங்க. சொகுசாலாம் அந்த ஆட்சி இல்லை. அந்த ஒரு ஆண்டு பண்ண சாதனை இருக்கு பாருங்க, அதோட ஒப்பிட்டீங்கன்னா அந்த மூன்றாண்டும் தட்டி தூக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து உங்களோட முதல்வர் முதல்வர் பது போட்டு எங்கேயோ போயிடுச்சு அந்த திட்டம். அதனால மக்களோட வாழ்வியல் தரம் இந்த நான்கு ஆண்டுகளில் பல படி உயர்ந்திருக்குது, பொருளாதார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும். இதோட இன்னொரு பக்கத்தில் பண்பாட்டு ரீதியாக இந்திய எதிர்ப்பு போர், சனாதன எதிர்ப்பு போருன்னு பல்வேறு விஷயங்கள். நம்ம துணை முதலமைச்சர் பதவிக்கு வந்ததுக்கு பிற்பாடு எல்லாருமே என்ன நல்லா தெரிஞ்சுங்க, அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், அவனாகட்டும் இவனாகட்டும், இந்த சின்ன சின்ன ஆட்களாகட்டும், நடிகர்களாகட்டும், அவங்களாகட்டும், என்ன குறை சொல்றாங்க, வாரிசும்பாங்க, அதெல்லாம் பாங்க. ஆனால் இந்த ஆட்சியின் அப்போ நலத்திட்டங்களை பற்றி எதுவும் சொல்ல முடியாது, சொன்ன மக்கள் திட்டுவாங்க. அப்போ நலத்திட்டங்களை பற்றி எதுவும் நான் வந்தால் கூட ஒன்றா கொடுப்பேன்னு சொல்லுவாங்களே தவிர இதை குறை சொல்ல முடியாது. இதுதான் மக்கள் மத்தியில் ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்புறம் துணை முதலமைச்சர் பற்றி அவதூறு சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லி அவர் வந்து அவர் பொறுப்பேற்ற விளையாட்டுத்துறையை இன்னைக்கு வந்து இந்திய அளவில் த தமிழ்நாட்டு எப்படி கலைஞர் வந்து மருத்துவ தலைநகராக சென்னையை உருவாக்குனாரோ அது மாதிரி தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை தலைநகராக மாற்றிட்டாரு. அவர் சார்ந்த துறை குறித்து ஒருத்தராலும் ஒரு குறை சொல்ல முடியாது.
விமர்சனமே இல்லை.
என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் சொல்ல முடியாத போது ஏதாவது கிரியேட் பண்ணுறது என்னன்னா, கடைசியாக துணை முதலமைச்சர் தெரியுமா அவர் டிஷர்ட் போட்டிருக்காருன்னு எதுவும் சொல்ல முடியாத போது. அப்போ இந்த அவதூறுகள் திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறத எல்லாமே பார்த்தீங்கன்னா அவதூறுகள், பொய், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர மற்றபடி நலத்திட்டங்கள் நீ தான் அரசே சரியில்லைங்கிறல்ல, நலத்திட்டத்தை பற்றி சொல்லி தான் பாரு, தைரியம் தான் சொல்லி தான் பாரு, ஒரு படத்தை சொல்லி நீ தான் சொல்லி தான் பாரு, பெரிய அரசு தைரியம் தான் ஒருத்தராவது சொல்லுங்க. இந்த நல திமுக அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்களில் எதையாவது ஒன்று சரியில்லைன்னு சொல்லுகிற தைரியம் இங்கே யாருக்காவது இருக்குதா? சொல்ல முடியாது. அவ்வளவு சிறப்பாக தான் ஆட்சி நடக்குது. இல்லை, அது ஒரு செய்தி சொல்லுவோம். அந்த ஒரு ஆண்டு முடிச்சது இல்லை, அந்த ஒரு ஆண்டு முடிச்சப்ப நான் வந்து தேர்தலுக்கு முதல் ரிசல்ட் வர்றதுக்கு முதல் நாள் நான் வந்து மம்முட்டி நடித்த மலையாளத்தில் நம்பர் ஒன்னு ஒரு படம் வந்து முதலமைச்சர் நடிச்சது. அதை பார்க்கும்போதே எனக்கு இவர் நினைவு வந்தது அந்த படம் பார்க்கும்போது. அப்போ அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு ஊராக இப்போ சாதாரண மக்கள்கிட்ட புழங்குவார். இவர் யார் கூட தேர்தல் பிரச்சாரத்தை கிராமத்தில் போகிறது, கிராம சபை கூடுறது, மக்களை போய் சந்திக்கிறதுலாம் யார் கூட அப்படியே இருந்ததுனால இந்த முதலமைச்சர் இந்த பதவி ஏற்றுக்கு போகிற நம்ம முதலமைச்சர் நாளைக்கு ரிசல்ட் அவரோட முதல் அவர் ஞாபகப்படுத்துறதுன்னு சொல்லி முதலமைச்சருக்கு முன்கூட்டி இந்த படத்தை நான் வந்து அவருக்கு அவருக்கு வந்து பரிசாக கொடுக்குறேன்னு அறிவிச்சு போட்டேன். அந்த படத்தில் வந்து முதலமைச்சர் மாதிரி அப்படியே அது இருக்கிறார். வந்து ஒரு வருஷத்தில் அவருக்கு நம்பர் ஒன் முதலமைச்சர் பதவியும் கொடுத்தாங்கிறது நினைவு கூர்றேன்.